Member of Parliament, Dravida Munnetra Kazhagam.
அந்த கார் பாஸில் அது அதை மெயின் எடுத்துருங்க.
செல்வாங்க யார் இது?
அதான் மேட்ரு. என்ன ஓடுறது?
Mohammed Abdul.
நம்ம ஊருக்காரவர். ஆ,
ராஜ்யசபா உறுப்பினர்
இவர் வந்திருக்கிறார் அவரு.
முகமது அப்துல்.
மாரிப்பண்ணே.
Walkie talkie walkie talkie walkie talkie.
இருக்கு இருக்கு வண்டியிலேவா?
இந்த வரா.
விஷயம் தெரியாதா?
தெரியாதா? என்னாச்சு?
ஆ, நீ முப்பத்தி ரெண்டாயிரம் வேட்டை அதிகமா இருக்கு. முப்பத்தி நாலு.
விடு, ஒண்ணு விடு, ஒண்ணு விடு, போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காத, விடு. ஆ ஆ வாங்கி வாங்கி வாங்கி.
தனியாக எடுத்து பார்ப்பேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க, ஏரியா சொல்லுங்க,
உங்க பேர்ல இருந்து
என் பேர் என் பேர் முத்துக்குமார்.
என்ன.
நான் நாலாட்டி முத்தூரில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு வச்சு நடத்திக்கிட்டு வரேன். கடந்த நவம்பர் மாதம் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால என்னுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பெட்ரோல் பங்கை நான் மறு விலைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் வேலை. இதே என்னோட சித்தப்பா விவரம் தெரிஞ்சுட்டு என்கிட்ட ரூபா இருக்கிறத பார்த்துக்கிட்டு கழுகுமலையை சேர்ந்த ராமகிருஷ்ணன் சித்தப்பா பையன் என்கிட்ட ரூபா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஆளை விட்டு மிரட்டிக்கிட்டு என்னை அவருக்கு கிட்னாப் பண்ணிட்டு மிரட்டிட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில் நான் வீட்டிலேருந்து பல்குக்கு வரும்பொழுது பைபாஸில் வரும்போது சாலைப்புதூரை தாண்டி வரும்போது பெத்தேல் பக்கத்தில் வச்சு காரில் வச்சு நாலு பேரை கடத்தி வண்டியில் வச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதை பார்த்து வாட்ச் பண்ணி பார்த்து நாலாட்டிமுத்தூர் காவல் நிலையத்தை சேர்ந்த உதவி ஆய்வாளர் அருள் சாம்ராஜ் வந்து என்னை பின்னாடி காரை பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்து என்னை காப்பாற்றி ஸ்டேஷனை கொண்டு வந்து விட்டாங்க. இதை இது இனிமேல் வந்து என் எனக்கும் என் குடும்பத்துக்கும் த பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இதை தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
துப்பாக்கி வச்சிருந்தாங்க.
ஆமாம்,
என்னென்ன ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க?
காரில் வரும்போது ஆயுதங்கள் வைத்திருந்தாங்க.
ஏன்னா ஏன்னா அதாவது நீங்க கிட்னாப் பண்ணும்போது எங்க இருந்து எங்க போலீஸ் எங்க வந்து மடக்கி பிடிச்ச உங்களை?
நாலாட்டிமுத்தூர் தாண்டி பாலத்தை தாண்டி ஒரு டேர்னிங்ல வச்சு மடக்கி பிடிச்சாங்க.
பன்னெண்டு தாண்டி
பைபாஸ் ஹைவேல வச்சு.
நீங்க திருநெல்வேலி பைபாஸா?
திருநெல்வேலி திருநெல்வேலி பைபாஸ்.
உங்க துப்பாக்கி முனையில எப்படி கடத்தாங்களா எப்படின்னு? துப்பாக்கி முனையில கடத்துறாங்க.
இல்லை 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 இல்லை
இல்ல ஆயுதங்கள் எதுவும் வச்சிருந்தாங்களா?
ஆயுதங்கள் வச்சிருக்காங்களான்னு அவங்களுக்கு கண்டிப்பா தெரியல.
தெரியல தெரியல.
அவர் ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆனதுனால
எனக்கு அந்த இது ஆக்சிடென்ட் ஆனால் அந்த இது கரெக்டாக இது பண்ண முடியல.
பணம் பணம் எதுவும் கேட்டு
பணம் எதுவும் கேட்டாங்களா?
இல்லை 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 இல்லை
இல்ல, நீங்க எதுவும் ரூபா வாங்கியிருக்கீங்களா அமௌண்ட் அவங்க கிட்ட?
அதெல்லாம் வாங்கி கொடுத்து முடிச்சாச்சு. ஸ்டேஷனில் கழுகுமலை ஸ்டேஷனாக இருக்குன்னா கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை முடிச்சாச்சு.
நீங்க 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 பணமும் வாங்கல, அப்புறம் என்ன காரணத்துக்காக உங்களை கிட்னாப் பண்ணாங்க?
நான் பல்க்கு விற்கிறேங்கிற ஒரு இது எனக்கு ரூபா இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு
அடுத்து பணம் பறிக்கிற மாதிரி.
பணம் வாங்கிக்கிற மாதிரி ஆகும்.
பணம் பறிக்கும் மோசடி தாங்க.
இல்ல, அந்த அவர் வந்து கொட்டை போட்டு வேலை பார்த்தாரு.
முன்னாடி வேலை பார்த்தா இப்போ வேலையை விட்டு நீக்கிட்டேன். வரல, இப்போ வரல.
உங்க கடத்துனால உங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா?
இவங்க யாரும் எனக்கு தெரிஞ்ச ஆள் கிடையாது, தெரியாத ஆள் கிடையாது.
அவர் வச்சு அவங்க அடிச்சு போய் தான் ஆளுச்சு கடத்துறாரு.
அவன் அவன் தான் அவன் ஏற்பாடுலாம் அதை செய்கிறாங்கன்னு எனக்கு இது அவ்வளோ.
எத்தனை வண்டி வந்துச்சு காரு?
காரு ரெண்டு டூ வீலர் வந்தது.
சரி,
அதுக்கப்புறம் சார் வந்து காவல் ஆய்வாளர் துணை ஆய்வாளர் வந்து எனக்கு கூட்டு கூட்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்காரு.
முன்னாடி ஒரு காரு வந்து உ- உங்களோட வந்து அவங்க ஒரு கார்.
அந்த கார் நான் பார்க்கறது தெரியல.
சரி சரி சரி.